என்னப்பா பேசாத, என் வயிற்று இன்னைக்கு நான்ப்பா.
இப்ப என்ன என்ன பண்ணி மாடு மாடு வைக்க
ஆமாப்பா, மாடு கட்ட இடம் போனப்பா எங்களுக்கு.
மாடு கட்டுறதுக்கு இடம்
நீங்க மாடு கட்ட இடம் கொடுங்க. பார்க்கல ஒரு பார்க்க எங்களுக்கு கொடுங்க
சார் இது மாநகராட்சி பதினஞ்சு நாள் தான் சார்
இவன் எங்க ரெண்டு பேரும் அந்த குடும்பத்துல சந்திரசேகர் குடும்பத்துல கொண்டு போவாங்க. அவங்க உறவினர் இறந்து போனா உள்ள கதியை இப்போ வண்டியில போட்டு மாநகராட்சி வண்டியில எடுத்துட்டு போய் அவங்களுக்கு பதில் சொல்லிட்டு வாங்க. நாங்க
சார். நாய் கட்சி கூட தான் சார் பீச்சில் இறந்தது சார். நாய் கட்சி பீச்சில் இறந்து சார் ஒரு குழந்தை.
அம்மா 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 பேசுறாங்க.
அதுக்கு என்ன சார் ஆக்ஷன்
ஒரு வழி இல்ல சார், நீங்க பப்ளிக் வந்து கேள்வி கேட்டா
சொல்லுங்க?
இல்லைங்க,
பப்ளிக் கேள்வி கேக்குறீங்க.
த்ரெட்டனிங் பண்ண நீங்க இல்ல சார்.
த்ரெட்டன் பண்றங்க. நீங்க
நீங்க ஆமா சார், நீங்க அதான் சார் பண்றீங்க.
ஒருத்தர் ஒருத்தருக்காக நீங்க பாடுபடுறது வேஸ்ட்டுங்க.
இல்ல சார், சந்திரசேகர் ஃபேமிலி நான் பார்த்தேன் சார்.
ஆயிரம் மாடு இருக்குது, ஆயிரம் மாடு இறந்துருக்குது.
சந்திரசேகர் ஃபேமிலி நான் பார்த்தேன் சார். எங்க வீட்லயும் இறப்பு ஏற்பட இறப்பு ஏற்பட்டது சார்.
உரைக்க பேசினா நீங்க பேசுறது கரெக்ட்னு வந்துடுதுங்க.
இல்ல சார், உடற்கெல்லாம் பேசல சார்.
உரைக்க பேசினா கரெக்ட் இல்லைங்க.
வரட்ட பேசல சார்,
எடம் தான் நாங்க கேக்குறோம்.
இல்லைங்க, இல்ல
நீங்க மாடு வெளிய
எங்களுக்கு இடம் கொடுங்க.
அம்மா
துப்புரவு பணியாளருக்கு நாங்க கூட கொடுக்குறோம்.
அம்மா அம்மா
சாணி வாருங்க, பயோகேஸ் பண்ணுங்க.
சத்தம் கம்மியா பேசுறாங்க.
நீங்க சத்தமா பேசினா
சத்தம் எனக்கு இல்லப்பா, எங்க வீட்டுக்கார செவிடுப்பா. அவர்கிட்ட பேசி பேசி எனக்கு பழக்கமாயி போச்சு.
அம்மா நீங்க பேசுறது நீங்க தொலைக்காட்சிக்காக பேசுறேன்னு தெரியறதுமா?
ஐயோ, தொலைக்காட்சிக்காக நான் விளம்பரத்துக்கு
ஏமா ஏமா
சார்
வரலங்க.
சரிம்மா ஏமா
வாங்கிட்டு ஓடிடுறேன். என் மாடு புடிச்சிட்டாங்க,
இது இதெல்லாம் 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 இந்த
பரவாயில்லம்மா. ஏமா இவ்வளோ
என் மாடை புடிச்சிட்டாங்க, நான் ஓடியாந்து இருக்கிறேன்.
நீங்க நீங்க வந்து இந்த மாதிரி பேச தவறு சார்.
ஏமா நான் சொல்றது இல்லைங்க.
விளம்பரத்துக்காக எந்த எந்த ஒரு மாற்றமும் கிடையாது சார்.
இப்ப என்னோட பொசிஷன் சொல்றேங்க.
Correct sir.
Chandrasekhar செத்து போயிட்டார்.
சரிங்க சார்.
செத்து போனதுக்கு அப்புறம் அவர்களுக்கு எங்களை மாநகராட்சியில பதில் கேட்கறாங்க, பொதுமக்கள் பதில் கேட்கறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு கை கால் விளங்காதவர் திருப்பதிக்கண்ண இறந்து போயிட்டாரு. இது இப்ப இருக்கிறது நம்ம வந்து ஒரு இதுல சட்டத்துல இந்த மாதிரி இடம் இருக்கணும். நீங்க கேட்கிற இடம் இருக்குங்க. இடம் வந்து அவுட்டர்ல தான் இருக்கு. ஏற்கனவே ஒரு தடவை மாதவரத்துல அப்புறப்படுத்தினோம். இப்ப நீங்க இங்க இருநூறு மாடையும் காலையும் பண்ணா அது சன வர்ற நேரத்துல துரத்துது. வீடியோலாம் அப்படி இருக்கு. அவர் இறந்து போனா அவர் குடும்பத்துக்கு என்ன பண்ண முடியுங்க? இதே மாதிரி நீங்க சொல்ல முடியுமா?
அவங்க என்ன தெரியுங்களா பண்றாங்க?
ஒரு ஒரு நிமிஷம் மீ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் மீ
மாடு சும்மா இருக்கிறது இல்ல, போய் புண்ணியத்துக்கு வாங்கி கொடுக்கறது, தண்ணி கொடுக்கறது, இதெல்லாம் நிறுத்த சொல்லுங்க பொது ஜனங்களை.
அம்மா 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 வீடியோல எல்லாம் இருக்குமா? அந்த வாங்க பொது வாங்கம்மா, எம்ஜிஆர் சாலைக்கு வாங்களேன், வாங்களேன்,
வரோம் சார்.
அகத்திக்கீரை கொடுக்கறது
நாங்க வரோம் எங்கேயும்
வாங்க
புண்ணியத்துக்கு,
கிடையாது சார். நாங்க
வாங்க, எம்ஜிஆர் சாலை எங்க கூட வாங்க, எங்க கூட வாங்க,
அகத்திக்கீரை இதெல்லாம் கொடுக்க வேணாம்னு சொல்லுங்க.
வரோம் சார், கண்டிப்பா வரோம் சார்.
நாங்க எல்லாருமே வரோங்க.
வாங்க வாங்க. அம்மா நீங்க அம்மா ஃபர்ஸ்ட் ஏம்மா கேவலமா இருக்குமா ஒரு இறந்தவரோட சப்ஜெக்டை பேசாம நம்ம வந்து இன்னைக்கு சொல்றோம். அவரை குரோம்பேட்டில் அவரை போய் பாருங்க, வாயில ரத்தம் கக்கி தலையில அடிபட்டு அவர் இறந்து போயிருக்காரு. அதை பத்தி எனக்கு வேதனை வேற ஒன்றும் இல்லைம்மா. நானும் கால்நடை மருத்துவர், கால்நடை எப்படி வளர்க்கணும் தெரியும். ஆமா, ஆனா
சார், யார் வீட்டுல இறப்பு ஏற்பட்டா இறப்பு தான் சார். அதுக்கு அதுக்கு வந்து நாங்க வருத்தம் புரியுது சார்.
அதை ஃபர்ஸ்ட் உணருங்க, ஃபர்ஸ்ட் உணருங்க, உணருங்க.
உணர்வு சார் தான் சார்.
இப்ப நீங்க
உணர்வு தான் நைட் நைட்ல இருந்து மாநகராட்சி
இனி அடுத்த சம்பவம் நடக்காது, எங்களுக்கு இடம் கொடுங்க.
உங்க சைட்ல இருக்கக்கூடிய ஒரே ஒரு இது என்னன்னா, நம்ம வந்து வண்டி வரும்போது நம்ம சொல்றோம் இதுவும் பிடிச்ச மாடு குத்தி இருக்குன்னா உங்க முதல்ல நங்கநல்லூர்ல குத்தினது யார் தெரியுமா? அது ஏன் செய்தியாளர் தெரியுமா? மாட்டு உரிமையாளர்.
ஒரு மாட்டு உரிமையாளர், அவர் ஒரு மாட்டு உரிமையாளர்
மாட்டு உரிமையாளர். ஒரு உயிர் போச்சுன்னா அந்த குடும்பத்தோட வேதனை உணரணுமா? இற போட போட்டி போட முடியாது.
சார். யாரும் உண உணராதெல்லாம் இல்ல சார்.
ஓகே, நாங்க இதை கேளுங்க கேளுங்க, இந்த மாதிரி
இழப்பு இழப்பு தான் சார். எல்லார் வீட்லயும்
நாங்க அடுத்த இழப்பு நடக்காத அளவுக்கு இடம் கொடுங்கன்னு கேக்குறோம்.
நாங்களும் சந்தோஷமா மாடை பிடிக்கல. அம்மா கேளுங்க, நாங்க என்ன சந்தோஷமா மாடை பிடிக்க போறோமா? வேற வேலை இல்லையா எங்களுக்கு? எங்களுக்கும் அவங்க கேட்கறாங்க, என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி மாநகராட்சியில சொல்லி அனுப்பி விட்றாங்க. நாங்க அங்க போனா மக்கள் ஃபுல்லா சூழ்ந்து எங்களை கேட்கறாங்க. அது நாங்க போனா ஏன் அங்க இந்த மாதிரி இறக்குறது, நீங்க உங்களால இந்த சட்டத்தை பின்பற்ற முடியாது. சட்டத்துல இப்போ கூட நான் என்ன சொன்னேன், சட்டத்துல எந்த தொழிலையும் நம்ம பேன் பண்ண முடியாது. ஆனா எந்த தொழில் பண்ணாலும், இப்போ பிளேன் நான் தொழில் பண்றேன், பைலட் இங்கே நான் இறக்குவேன், எனக்கு இங்க ஏர்போர்ட் போட்டு கொடுன்னு கொடுக்க முடியுமா?